திருச்சி அருகே குப்பை அரைக்கும் இயந்திரத்தில் பெண் தொழிலாளியின் கை சிக்கி துண்டானது. திருச்சி மாவட்டம் துறையூர் நகராட்சியில் 24 வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளில் வீடுகள் தோறும் மற்றும் வீதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை ஓர் இடத்தில் ஒட்டு மொத்தமாக சேகரித்து பின்னர் அவற்றை துறையூர் வாலீஸ்புரம் பகுதியில் செயல்படும் மையத்தில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை மற்றும் மறுசுழற்சிக்கு பயன்படும் குப்பைகள் என தரம் பிரித்து பின்னர் இயந்திரத்தில் செலுத்தி அரைக்கும் நடைமுறை பின்பற்றப்படுகிறது. அங்கு தூய்மை பணியாளரான சரசு என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை குப்பைகளை இயந்திரத்தில் கொட்டி அரைத்து உரமாக மாற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக கன்வேயர் பெல்ட்டில் அவரது கை சிக்கிக் கொண்டது. அவர் கூச்சல் இடவே அவரது சத்தத்தை கேட்ட சக தொழிலாளர்கள் இயந்திரத்தை நிறுத்தி சரசுவை மீட்டு சிகிச்சைக்காக துறையூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.